வணக்கம். ஒரு கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் வெக்கையா இருக்கும், படிய பாவம் கரியா கொடுத்துட்டு போவோம். ரைட், படிக்கடி வணக்கம்டா.
வணக்கம் வணக்கம்.
என்ன எப்படி சுகமா இருக்கீங்களோ? ஆரோக்கியமா இருக்கீங்களா? அப்ப இன்றைக்கு மகிழ்ச்சியா?
ஆமாம்.
சரி, ஓகே. அப்ப தம்பி குட்டிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நீ என்ன இன்வைட் பண்ண கவலை. இவன் தன்னை பிறந்த நாளைக்கு எனக்கு சொல்ல இல்லை. 21st key birthday இவனுக்கு இன்றைக்கு கிளிப்பம் இருந்தான். சரியா? ஆனா ஏதோ ஒரு வகையில நான் வந்தது ஆகணும், அப்படித்தானே? என்னடா நீ எனக்கு இன்வைட் பண்ணல தானே பர்த்டேக்கு? ஏன் இன்வைட் பண்ணல?
நீங்க வேலையா நிப்பீங்க.
வேலை தான், இந்த சாட்டுகள் சொல்லக்கூடாது. நீ சொன்னி அண்ணாவுக்கு பிறந்த நாள் 7 மணி வான்னு சொல்லிக்கலாமே. கடைசியில கடவுளே கூட்டத்தில் பாத்தியா, வேற வழி இல்லை. சரி, நீங்கள் நிறைய பேருக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் உங்களுக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸ் இருக்கு. சரி, முதல்ல இனிய 21வது வயது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்பயும் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேணும். வாழ்க்கையில நீங்க நினைக்கிற காரியங்களை விட நல்லா சித்தி பெற வேணும். சரி, கொஞ்சம் அமைதியா இருக்குவா. ரைட், வாழ்க்கையில நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் சித்தி பெற வேணும். தொழில் முயற்சியா இருக்கட்டும், இல்ல வெளிநாடு போக ஆசைப்பட்டீங்கன்னா அங்கேயே நீ போயிடலாம், போகலாம். போக மாட்டானா? ஏண்டா பிடிக்காதா? பிடிக்காதா?
பிடிக்கா
பிடிக்காது. ஏன் நீங்க யாரும் லவ் பண்றியா?
அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படியும் இல்ல.
இல்லை.
இது வரைக்கும் லவ் இருந்திருக்கா? யோசிப்பா, இதுக்காடா வந்து அப்படின்ற மாதிரி. சரி, நாங்க ஒவ்வொரு கிஃப்டா கொடுத்து வேணா, கிஃப்ட் ஏராளமா இருக்கு. எங்க நாட்டம் அடிக்கிறது? சரியான மோசமா கிடக்கு. ஓகே, என்னடா வந்திருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு?
வாட்ச்.
சரி, அழகான ஒரு கோல்டு வாட்ச் வந்திருக்கு. வாட்ச் பிடிச்சிருக்காடா? சூப்பரா இருக்குண்ணே. யார் அந்த டெக்கரேஷன்ல பண்ணது?
டெக்கரேஷன் வரும்.
டெக்கரேஷன்காரன் தான் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டுக்காரனா இல்லாட்டி தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா? தெரிஞ்சவங்க. ரைட், நல்லா இருக்கு, நைஸ். உங்களோட கோட் கலருக்கும் கோட்லாம் யூஸ் பண்ண நீங்களா?
ஓ
அவ படிக்கிற பாட்டியே இல்லையா?
இருந்தா
என்னதானே? இல்லை, நாங்கள் ஒன்று கொண்டு வந்து நாங்கள் நீங்கள் சில காசு இல்லைன்னு சொல்லுவான் இல்லை, நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் தான் கேட்டோம். இப்போ கொடுப்பேன், நீங்கள் அப்புறம் வேணுங்கவா. சரி, ஓகே, அடுத்தது கொடுத்துருங்க, கொடுங்க. சரி, அடுத்தது ஏதோ பேக் பண்ணியே வந்திருக்கு. கெஸ் பண்ணாலும் மனண்டு அவசியம் எனக்கேவா? சரி, வாங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. அழகான ஷேட் அண்ட் ஜீன்ஸ் வந்திருக்கு. ஓகே, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ரைட், உனக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தான் செலக்ட் பண்ணது, அதனால சைஸை கொஞ்சம் பார்த்துக்கொள். ரைட், அது அங்கே வைப்போம். அடுத்த கிஃப்ட்டுக்கு போவோம். என்ன பிரச்சனை?
டிசைன்
பாய் எடுத்து காட்டுங்க. கிட்டத்தட்ட நீங்க போட்ட கோட்டுக்கு மச்சிங்க இருக்கு. சரி, ஒரு பிளெயின் டிஷர்ட் பெரும்பாலும் தம்பி குட்டி அப்படி போடுற படியால அப்படி வந்திருக்கு. இந்த பாக்ஸாரா போடுறது. சரி, ஓகே, அடுத்தது கிஃப்ட்டுக்கு போயிடுவோம். கிஃப்ட்ல கொடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்டுக்கு. ரைட், ஓப்பன் பண்ணி பாருங்க. கரியா இந்த குழந்தை புள்ளையில கேட்காம என்ன இருக்குன்னு சொல்லாம டக்குனு உரிமா.
என்ன நட என்ன நட அடி வர சிலுக்கா.
அழகான பர்சன்.
ஆமா, காசு வைக்கிறதுக்கு பசங்க இருக்கு. ரைட், ஒரு அழகான கை செயின் வந்திருக்கு தம்பிக்கு. சரி, அண்ணாண்ட பர்த்டே வருது 10ஆம் மாசமா. என்ன எனக்கு உதவி கொண்டு தேவைன்னா உதவி வேணும் செஞ்சு கொண்டு வந்தா பிரச்சனை இல்லை.
ஓ இதே மாதிரி காணுமோ?
சரி, ஓகே, அது இருக்கட்டும். பிறகு நாங்கள் கொள்வோம், ஆக்களை வச்சு கொள்வோமா, இருக்கட்டும். சரியா? ரைட், அடுத்தையும் கொடுத்துருங்க, அடுத்தையும் பார்க்கட்டும்.
அதெல்லாம்
இருங்கப்பா, ஏன் அவசரப்படுறீங்க? ஆட வைக்கிறதுக்கு முதல்ல இந்த கட்டமே இல்லை. ரைட், அதை ஓப்பன் பண்ணி பாருங்க குட்டி. வாங்கி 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 பாருங்க, வாங்கி பாருங்க. டைம் இல்லை, நாங்கள் டக்கு ஆர்டர் எல்லாம் வேணும். எவ்வளோ வேலை நடக்கு? தம்பின பர்த்டேக்கு பாப்போம் இருக்கவா? அவன் இன்னும் பக்குவமா கழிப்பான். சரி, என்ன தம்பி? ரைட், என்னது வெளியிடம் உங்களுக்கு பாப்போம், உள்ள வச்சு களவாயன்.
சேஞ்ச்.
வாவ், ஒரு அழகான செயின் உண்டு. ரைட், அதே மெய்யுங்க, நாங்கள் ஆக்களை கூப்பிட்டே போடுவோமா? ரைட், என்ன பெரிய ஆக்கள் மூத்த ஆக்கள் தானே, என்னடா? சரி, அதை வச்சிருவோம். இப்போ என்னன்னு சொன்னா லாஸ்ட் ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதை தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேணும் யாரு கொடுத்தாங்க பின்னாடி அப்படின்னு. யார் இந்த வேலை பார்த்தது பின்னாடி இருந்து? அழக்கூடாது, கண்ணெல்லாம் இருக்குது. அப்படியா? யாரா கொடுத்தது?
அக்கா.
அக்கா. என்ன பேர் அக்காக்கு?
சிலோத்தனா.
சிலோத்தனா. எங்க இருக்க, எந்த நாடு?
அந்நிய.
சாரிப்பா, இங்க இருந்து வேறையில ஒரு கிஃப்ட்.
அண்ணா.
அண்ணாக்கு பேர் என்ன?
சாந்த.
நிஷாந்தன். எந்த நாடு நினைக்கிறார்?
உண்மையான.
வெளிநாட்டுல யார் இருக்காங்க சொல்லு பஸ்ஸுக்கு.
வெளிநாட்டில் அண்ணா நிற்கிறேன்.
அப்புறம் அவரை பேரையும் சொல்லுறீங்களா நீங்க?
சுவிஸ்ல நிற்கிறேன்.
என்ன பேர்?
திலக்.
எலெக்ஷன். அவர் கொடுத்துருக்க மாட்டாரா?
இல்லை, கொடுத்து.
அப்புறம் அவன் பேர் சொல்ல அவன் கோயிக்க போறான். உனக்கு பார்த்து பார்த்து செஞ்சா நீ ஏன் பேரை சொல்லாம அக்கா பேர் சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னா என்ன சொல்றான் அப்புறம்? சரி, இது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வைக்கட்டாமன்னு சொல்லி என்வெலப்பில் வச்சு களவா கொடுத்து விட்டுருக்கீங்க. சரி, வாங்கி பாருங்க. இனி இல்லைன்னு சொல்லி தம்பி, நீங்கள் தாராளமாக கூட்டிட்டு போகலாம். எங்க போகணும் அங்கே போகலாம். வேணா படம் பார்த்துட்டு வாங்க போய் தாராளமாக காண முடியாது. மிக்கி கொடுங்க அதை. ரைட், என்ன மிக்கி மாற்றக்கூடாது அவனை. அவன் பாவம் பிறந்தநாள் பையன் கொடுத்துருங்க. உன்னையும் கூட்டு போவான்டா, குர்ரா விட்டுட்டு போவான்டா, கொடுத்துரு. ஆ ரைட், கேட்க வேணும். சரி, வாங்கி பாருங்க. உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. உங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அப்ப 21 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்னா. அப்ப காணுமா? என்ன காணுமில்ல? ஆ காணும்.
சரி, இவங்களுக்கு முன்னாலே கொண்டு வந்து கொடுப்பத காசு. சரி, ஓகே. அப்ப இப்ப என்னன்னா ட்விஸ்ட், உங்களோட அக்கா சொல்லிட்டீங்க, அண்ணா சொல்லிட்டீங்க, வேற யார் இருக்கிற சொல்லு, வேற யார் பேர் சொல்லுங்க.
அம்மா அப்பா
அம்மா அப்பா, வேற
வேற ஒருத்தர்
வேற ஒருத்தரும் இல்ல. சரி, ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுத்தேன்னா என்ன சொல்ல போறீங்க? லவ்னா லவ், அவ்வளவு லவ். இன்னைக்கு ஒருவேளை அதை வெளிப்படுத்த ஆசைப்பட்டிருந்தா?
இப்படி யாருமே இல்லையே.
ஏய் ஏய், நீங்க யாரை வேணா உருட்டலாம். அண்ணாட்டாண்டே சொன்னீங்க ரகசியம் உண்டு, நான் ஞாபகம் வச்சிருக்கேன். சரி, இப்ப ஒரு ஃப்ரேம் இருக்கு லாஸ்டா. இது என்னன்னா விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிஃப்ட் வந்து ஒவ்வொரு ஆட்கள் கொடுத்தது. சரியா? எல்லாருமே கொடுக்கல, இதுல ஒரு ஆள் மட்டுமே எல்லாம் கொடுக்கல, எல்லாருமே கொடுக்கவும் இல்லை. ஆனா ஒவ்வொரு கிஃப்ட்டும் ஒரு ஆள் கொடுத்தது. அதனால அதை மட்டும் நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா நாங்களும் போயிடுவோம். ஆடி போட்டு சாப்பாடு இருக்கு இல்ல?
ஓஹோ, சாப்பிட்டு போலாம்.
ஆ சரி, வயிற்று இடம் இல்லை பாப்போமா. சொல்லுங்க ஏரியா. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு பரிசு கொடுத்தது. கெஸ் பண்ணுங்க மாரண்டு.
என்ன கேட்டால் தானே சொல்லலாம்.
அந்த வச்சிருக்க கீழே கூட அப்புறம் என்ன மணிக்கூடு கொடுத்தது, போஸ்டா கொடுத்தது சொல்லுங்க. யார் கொடுத்தது?
செயின் அப்பா கொடுத்துருக்கு.
செயின் அப்பா கொடுத்துருப்பார். அப்படியே
அம்மா
என்ன டிசைன் கொடுத்தேன் நான் தான். அப்படியா? என்னடா அப்படியா? அப்ப இல்ல படாருன்னு சொல்ற. அப்பா இல்ல, அம்மாவும் இல்ல,
வேற ஒருத்தரும் இல்லை கொடுக்குறாரு.
வேற ஒருத்தரும் இல்லையா? மிச்சம் அளவு ஆனந்த கண்ணீர் ரத்த கண்ணீர் போகுது. கொடுத்தவங்க நிக்கிறான் அவனுக்கு. ரைட்டா? ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு கை செயின் கொடுத்தது யாரோ அவரை கூப்பிடுறேன்னா இங்கேயே கூப்பிட போறோம்.
ம்.
நீங்க கண்ணை மூட வேணும். நீங்க கண்ணை மூடுங்க. சரி, கை செயின் கொடுத்தாக்கள் உள்ள வரலாம். ஏன்னா நீங்க தான் மாட்டி விட போறீங்க. சரி, அதனாலதான் அவர் எதுவுமே போட விடையில. இங்கால பக்கம் வாங்க, வா, இங்கால பக்கம் வாங்க. இங்க இங்கால இங்கால இதெல்லாம். ரைட், இப்ப நாங்கள் நல்ல மங்களகரமா ஆரம்பிப்போம். சரியா? உங்களுக்கு அழகா கைச்செயினை வடிவமைத்து கொடுத்த அந்த தங்க மகள் யாருன்னு பார்ப்போம். கண்ணை தருவோங்க. சரி அம்மா, அந்த கைச்செயின் எடுத்து மாட்டுங்க. சரியா? அந்த ஆம்பளை பிள்ளைகள்ல அம்மாவை தவிர வேற யாராலையும் அதிக பாசம் வைக்க முடியாது. ஏன்னா அப்படிதானே?
ஓ
சரி, நீங்க அம்மா பையன் தான்டா.
ஆமாம்.
அப்ப அப்பா பாவம், அப்பா அளவு போற. டேய் என்ன விட்டுட்டீடா அப்படின்னு.
அப்பா வேற வந்து அப்பா பக்கத்துல.
சரி, அப்ப கைச்சனை கொடுத்தது அம்மா தான். சரியா? அப்ப அம்மா வந்துட்டு உங்களை ரொம்ப லவ் பண்றாங்களா? இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் கட்டிக்கிற ஐடியா இல்லையா? அவ சொன்னா விடுறே இல்லையா? உன்னை விட்டே வச்சு தானே பார்க்க போறா. சரியா? ஓகேயா?
ஓகே.
ஓ, அவ்வளவு போய் ராசா. ரைட், அப்ப அம்மா கட்டி பிடிச்சி உண்மை கொடுத்தா அம்மா அனுப்புறா. அடுத்தால கூப்பிடணும்.
அப்படி ஒரு போட்டோ.
சரி, இந்த பழைய காலம் கொஞ்சம் இப்படி மனப்பினமா நல்லா இருக்கு. இழுக்கிற எழுவேல மூக்குள்ள போனாலும் போயிடுவோம். ரைட், யாரு கொடுத்தவரோ அவரை கூப்பிடுறோம். அவர் அங்க இருந்து தூரமா இருந்து உங்களை தேடி வந்திருக்கார், ரொம்ப தூரமா இருந்து. சரி, அவருடைய சாயல்ல நீங்க இவரை பார்க்கலாம். கிட்டத்தட்ட அவர் அண்ணன் தான். சரியா? நாங்க அப்பான்னு சொல்லலாம். கண்ண தருவோங்க. ரைட், அவனும் தெரியும் அப்புறம் என்ன. ரைட், அப்ப அப்பாவும் அண்ணாவும் சேர்ந்து தான் உங்களுக்கு ஒரு அழகான செயின் செய்தது. சரியா? ரைட், அப்பா வந்து சில விஷயங்கள் பகிர்ந்து கொண்டவர். பெடியன் வந்து தன்னோட மகன் மாதிரியே இருக்கிறான் இல்லையா, நல்ல ஒரு ஃப்ரெண்டா. சரியா? கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி பழகக்கூடிய உறவு முறை. அப்பா வந்து சில பேருக்கு கண்டிப்பா இருப்பார், ஆனா உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டார். நான் சொன்னேன் இல்லையா அம்மா பையனுண்டு. ஆனா எவ்வளவுக்கு அப்பா உள்ள அன்பை அதிகமா காட்டுறாருன்றதை எல்லாருமே இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அப்பா நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி கிடைக்காதான்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்கணும். சரியா? அவ்வளவுத்துக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்பா, நல்ல அப்பா கிடைச்சிருக்காரு. சரியா? அப்பான்ற பேரை காப்பாத்துற மாதிரி செயல்படணும் நீ. சரியாடா?
ஓ
ரைட். அப்ப அப்பா தான் சொன்னார் மகனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான செயின் நானும் என்னுடைய பையனும் சேர்ந்து செய்திருக்கோம்னு சொல்லி. ரைட், பிடிச்சிருக்காடா?
பிடிச்சிருக்கு.
ரைட், என்ன சொல்ல போறீங்க அப்பா? அப்ப சரி, அப்பா எப்படின்னு சொல்லு. இப்ப அப்பா உன்னை எப்படி சொன்னாரு? ரொம்ப கட்டிக்கார பயல், பாசமான பயலண்டு. நீங்க சொல்லுங்க அப்பா அப்படி உங்களுடைய.
அப்பா எல்லாம் வேற என்னது சொல்றது?
சரி, ஓகே, ரைட். அப்பா மாறிடுங்க, செயின் இருக்கா? ஓகே, சூப்பர். இருக்கா? பிடிச்சி போட்டு எடுக்கும். சரியா? ஓகே, ரைட். அப்பா வரலாம். அடுத்த ஆள் கூப்பிடுவாங்க. இந்த ஒவ்வொரு கிஃப்ட்ல ஒரு ஆள் கூப்பிடுவோம். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மணிக்கூடு இருக்குல்ல, அந்த மணிக்கூடை நாங்கள் ஆல்ரெடி கட்டி இருக்கீங்க. இருந்தாலும் அந்த மணிக்கூடு கொடுத்தாங்க நீங்க வந்திருக்காங்கன்னு தெரியல. நாங்க வேணா பேரை கூப்பிட்டு பார்ப்போம். சரி, பேரை கூப்பிட்டு பார்ப்போம். ரைட், கண்ணை மூடுங்க. நீங்க கெஸ் பண்ணணும் யாருன்னு சொல்லி. யாருன்னு கெஸ் பண்ணா கூப்பிடணும். சொல்லுங்க, யாரா இருக்கும்? யாரு?
அக்கா.
அக்காவா? மணிக்கூடு கொடுத்தது அக்கா இல்ல, வேற ஒரு ஆள்.
அக்காவில தானே உனக்கு சரியான பாசம் போல.
பாக்குறோம். சொல்லுங்க யாருன்னு. மதுசன் அண்ணி.
அண்ணி.
சரி, வேணா அவர் கையை உங்க கையில பிடிப்பார், நீங்க கெஸ் பண்ணுங்க. யாருண்டா? அவர் கையை மட்டும் பிடிப்பார், தடா கூட அப்புறங்க. சொல்லுங்க யாருன்னு.
பாப்பண்ண.
என்னடா கையை பிடிச்சிட்டு. சரி, அவர் தான் அந்த வாட்ச் கொடுத்தது. கட்டலாம் வாட்ச் கையில, அதையும் கட்டிட்டோம்.
ஓ
நாங்க என்னென்ன அணியலுமோ அதில் அணிஞ்சிருவோம். இப்ப உடுப்பெல்லாம் காட்டி மாத்த போறோம்.
என்ன கிஸ் பண்ணிக்கிற உங்களுக்கு?
ரைட், ஒரு அழகான கோல்டு வாட்ச் மினுங்குதா பாப்பாண்ணே? 10ஆம் மாசம் எனக்கு போயிட்டியா? 7-6 கடை ஏறி தெரிஞ்சா அந்த வாட்ச் வாங்கினா, அதனால தொலைச்சி விட்டுறாரு. கவனம் பார்த்துக்கணும் சரியா? Right, okay. கிட்டத்தட்ட உங்களோட அப்பா எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்னடா? உன்ட்ட ஃப்ரெஞ்சு கொடுக்குறாங்களோ இல்லையா? அப்பாண்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறாங்களா இல்லை? சரி, ஓகே, ரைட். அவன் அடுத்த கிட்டையும் கொடுத்துருவோம், அதை கொடுத்துருவோம். குத்தி காட்டணும். ரைட், அதையும் கொடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, ஹாப்பி பர்த்டே மதுசன் போட்டு எல்லாமே மினுங்குது. உனக்கு வாரது இல்லாம தம்பி, அதுவும் மினுங்குது. அழகழகான போட்டோ எல்லாம் போட்டு ஒரு அழகான வாழ்த்தும் போட்டிருக்கேன் போல. இது காட்டுங்களோ, வாழ்த்தை காட்டுங்க, வாழ்த்தை காட்டுங்க, எங்களுக்கு காட்டுங்க. ரைட், திருப்பி காட்டுங்க.
வாசிக்க.
அகவை 21 காணும் இனிய இளவலே வாழ்க, ஆனந்தம் உம்மை சூழ்ந்து அனைத்திலும் நீ வெல்க. இளமையினுடைய புது பொலிவும் குன்றா உடல் வலிமையும் மனமதிலே வற்றாத உவகையும் வானளவு பொறுமையும் இறை துணையும் உனதாகட்டும். நல்ல எண்ணங்களின் ஆழத்தில் விதையென வீழ்ந்து பார்ப்பவர் வியந்து போற்றும் அறிவும் திடமுறு மனமும் திறனும் செல்வமும் உறவும் சூழ உயர்ந்திடுக என்று சொல்லி உங்களுடைய நண்பன் குடும்பமா யாரா இருக்கும்? அப்பா உங்களுடைய நண்பன் குடும்பம். இப்ப யாருன்னு சொல்லி கெஸ் பண்ணுவாங்க? சின்னவண்ணே வாங்க. ஆள் பேர் தான் சின்னண்ணே, ஆளை பார்த்தா பெரிய ஆள் தான். ஓடியா சரியா கேஸ் பண்ணிட்டீங்க. ரைட், அப்ப கிட்டத்தட்ட குறை இல்லை தம்பி. ஏனென்றால் எல்லா பரிசுகளும் கலந்து வருது. சில பேர் பிரேம் பிரேமா கொடுத்து கொண்டுருவாங்க. அன்னைக்கு ஒரு வெட்டிங் போனேன், அவனுக்கு 150 பிரேம் வந்தது. அவன் எங்க மாட்டப்பான்னு தெரியல. ரைட், அப்ப உங்களுடைய அப்பாவுடைய நண்பர் உங்களுக்கு பரிசு கொடுத்து விட்டுருக்கார். ரைட், பிடிச்சிருக்காடா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? சரி, இந்த மாதிரி வாழ்த்து நாளை வரைக்கும் மாற்றது கிடையாது. அந்த வாழ்த்து நல்லா இருக்கு, மனமாற வாழ்த்து இருக்கார் குடும்பம் சார்பாக. அந்த வாழ்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வாழ வேணும். மகிழ்ச்சி. ரைட், thank you அண்ணா. எல்லா பரிசும் கொடுத்து முடிஞ்சது. அதுல சொல்லாத பரிசுகள் இருக்குல்ல கொஞ்சம், அது யாரு கொடுத்ததுன்னு கெஸ் பண்ண தெரியும். இந்த ட்ரெஸ் கொடுத்தாக்கள் இருக்கணும், காசு கொடுத்தாக்கள் இருக்கணும், டிஷர்ட் கொடுத்தது ஒரு ஆள். இவ்வளவு பேரே நீங்க கெஸ் பண்ணணும். சொல்லுங்க, கேஷ் கொடுத்தது யார் சொல்லுங்க?
அக்கா.
அவன் ஸ்டார்ட்ல இருந்து அக்கா அக்கா அக்கா. டேய் கெரியா சொல்லுடா, அக்கா எனக்கு என்னடா கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, எப்படி கொடுத்துருப்பாங்க, என்ன கொடுத்துருப்பான்னு தெரியல. அப்படியா? சரியா, அக்கா அவரை கூப்பிடுங்க பாப்போம். அக்கா வாங்க, ஓடியா ஓடியா.
அஜய்.
புருஷா எங்க புருஷனை காணோம். என்ன பேர்? கஜியத்தான். சரி சூப்பரா ரைட். அப்ப தம்பி குட்டி அக்கா கொடுத்தாங்க, அக்கா கொடுத்தான்னு கேட்டீங்களா? அக்கா தான் காசு கொடுத்தாங்க. சரியா? புள்ள செலவழிட்டா, நல்லா நல்லா என்ஜாய் பண்ணிட்டா, நல்லா ஃபன் பண்ணிட்டான். அப்புறம்
அடுங்க பிள்ளை தங்கச்சி அடுங்க.
வேணாம் வாங்க. சரி ஓகே. அப்ப அக்கா தான் இந்த மாதிரி கேஷ் கொடுத்தது. சரி, ஏன் ஸ்டார்ல இருந்து அக்கா அக்கா நீ அக்கால அவ்வளோ பாசமா அதை சொன்னாளா? தம்பி உனக்கு இந்த மாதிரி செய்வேன் சொல்லிடுன்னு சொன்னாங்களா?
சரி
சரி ஓகே.
அக்காவுக்கு நம்பி தான் அடிபாடுவார்.
அப்படிதான் இருக்கும் ப்ரோ. ரைட் ஓகே சூப்பரா.
பாத்திரம் கூட அப்பதான் அடிபடுவாரு.
எங்க பாசம் இருக்கோ அங்கதான் அடிபாடு இருக்கு, இல்லைன்னா சும்மா அது. ரைட். அக்காக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
அக்கா தான் தெரிஞ்சிருக்கு உனக்கு என்ன தெரியும். சரி ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா டிஷர்ட் கொடுத்தது முக்கியமான ஒரு ஆள். சொல்லுங்க யாருன்னு. டிஷர்ட் கொடுத்தது முக்கியமான ஒரு ஆள், பெரிய அளவா நல்லா வச்சுக்கிட்டு சொல்லுங்க யாரு?
இங்க இருக்கிற இங்க இருக்கிறவர்
ஆ வெளியில மட்டும் ஸ்டார்ட்ல சொன்னி யாரு யாரு இல்ல தானே? இங்கதான் எல்லாமே இங்கதான் வந்தது. அதான் அண்ணிடம்மா. நீங்களா இல்லையா?
மம்மி
மம்மின்றதார் அம்மா கொடுத்துட்டாங்க ஸ்டார்ட்ல. அப்புறம் என்ன
அம்மம்மா
அம்மம்மா மம்மி என்ன கூப்பிடுற நீங்க? இப்ப அம்மா அம்மம்மா மம்மி மம்மம்மான்னு கூப்பிடணும் சரியா?
அம்மா
மம்மம்மா அவதான் உங்களுக்கு இந்த டிஷர்ட் கொடுத்தது சரியா? இவ இல்லாம ஒண்ணும் ஆசையா அதான். பாட்டி கொஞ்சம்மா. ஓகே சரி, இந்த ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு வேணும். ரைட் சரி, thank you பாட்டி. செட்டா உடுப்போன்னு வந்ததில்ல, ஜீன்ஸ் அண்ட் ஷர்ட் அழகா வந்ததில்ல, அது கொடுத்ததான்னு சொல்லு.
பெண்ணுக்கும் மண்ணுக்கும் பொறுப்பாக இருந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் பொறுப்பாக இருக்கு.
யாரு இப்ப யாரு சொல்லல நீங்க?
அண்ணாமன்
அண்ணா வண்டி தான் அவங்க தான் சரியா? இதுக்கு மேல குழப்ப முடியாது. கூப்பிடுங்க
வா அண்ணா.
வாங்க அண்ணி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. சரி ஓகே சூப்பர் ரைட். அப்ப உங்களுடைய அண்ணாவும் அண்ணியும் தான் உங்களுக்கு அழகான உடுப்பு எடுத்து கொடுத்துருக்கு. அப்ப நாளைக்கு அவுட்டர் ஷூட்டுக்கு போடுங்க சரியா? என்ன பேர் ஆளுக்கு? அருணீஷ். வா, அப்ப மதுசண்ட கையில கொடுத்துருங்க பொறுப்பாய். வேணா பாத்துக்கோ. ஓ சூப்பர் ரைட், thank you. அப்ப நாங்கள் வந்து எல்லா பரிசும் கொடுத்து முடிஞ்சது. இப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா பார்த்து பார்த்து தம்பி குட்டிக்கு பரிசு கொடுத்து விட்டீங்கன்னா சரி, என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் சேர்த்து?
எல்லாருக்கும் நன்றி.
எதிர்பார்த்தியாடா நான் வருவேன் இல்லைன்னு யோசிச்சிருக்க மாட்டேன், கனவுல கூட கண்டிருக்க மாட்டேன்.
இல்லை.
Right okay. அப்ப எங்களோட சார்பாக நாங்கள் ஒரு ஹாப்பி பர்த்டே பாடி போயிடும். எல்லாரும் சேர்ந்து இருக்க பாடணும். Okay. Happy birthday to you, Happy birthday to you. Happy birthday dear Madhushan. Happy birthday to you. May God bless you. எல்லாம் கைதட்டுங்க ஒருக்கா.